பணம் மட்டும் அல்ல கணக்கு காண்பிக்க வேண்டியது, நேரமும் கூட தான். ஆண்டவன் வந்து நம்ம சாப்பிட்ற பருக்கையில் பேர் எழுதுறாருன்னு சொல்றீங்களே, நான் அவருக்கு அதை விட பெரிய வேலை கொடுத்துருக்கேன். என்ன தெரியுமா? யாரை சந்திப்போம், என்னைக்கு சந்திப்போம், என்ன பேசுவோம், என்ன உணர்வுகளோட திரும்பி போவோங்கிறது உட்பட அத்தனையும் நிமித்தங்களாக எழுதப்பட்டிருக்கு. அப்போ இந்த கல்லூரிக்கு நீங்கள் வரணும்னு ஆண்டவன் குறிச்சாச்சு, நாள் குறிச்சாச்சு. இந்த கல்லூரிக்கு வர போறீங்க, இந்த ஆசிரியர்களை சந்திக்க போறீங்க, இப்படியெல்லாம் உங்கள் வாழ்க்கை போக போகுதுன்னா கணக்கு எழுதியிருக்கோமா எங்கேயாவது? Is there an account for the time you have spent? பார்க்க பார்க்க விரல் எடுக்க வழியாக கழுவி கழுவி அப்படியே காணாமல் போயிடுச்சு இல்லையா? இதே மாதிரி தான் ஒரு ஜென் புத்த துறவி, அந்த துறவி கிட்ட மன்னர் சொன்னாராம், நீங்கள் மிகப்பெரிய ரொம்ப அழகான மர ஆசாரி, அவர் is a wonderful carpenter, எனக்கு ஒரு சிம்மாசனம் வேணும், பண்ணித்தர முடியுமா? ஆ, தந்தா போச்சு. ஆனால் எத்தனை நாள் கழிச்சுன்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். நீங்கள் எங்கிட்ட கொடுத்தாச்சு பொறுப்பை, நான் கண்டிப்பாக பண்ணி கொண்டு வந்து தரேன். காட்டுக்குள்ளே போகிறாரு. காட்டுக்குள்ளே போனால் எல்லா மரங்களும் நின்றுட்டு இருக்கு. அதில் மிக வயதான மிகவும் உறுதி வாய்ந்த மரமாக ஒன்று நின்றுட்டு இருக்கு. அந்த மரத்துக்கிட்ட அவர் அனுமதி கேட்குறாரு, மன்னருக்கான அரியணை உன்னை வெட்டி தான் பண்ணணும், நீ தயாரா? அப்படிங்கும்போது அந்த மரம் அவர்கிட்ட பதில் சொல்லுது. 100 ஆண்டுகள் வாழ்ந்த மரம் அவர்கிட்ட ஒரு பதில் சொல்லுதான், இருங்க இருங்க, நான்